namma bhoomi namma samy நம்ம சேனல். இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப அபூர்வமான அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது சித்திரை அமாவாசை. நாளைய தினம் அமாவாசை திதியானது வருகிறது. 27ஆம் தேதி அதிகாலை 3:40க்கு ஆரம்பித்து 28ஆம் தேதி காலை 1:02 வரையிலும் அந்த அமாவாசை திதி இருக்குது. சர்வ அமாவாசைன்னு பேர். ஏன்னா முழுவதுமே வருகிறது. 27ஆம் தேதி முழுவதுமே அமாவாசை திதியானது இருக்கிறது. அப்போ அமாவாசை விரதம் இருப்பவர்கள் இன்றைய தினத்திலே விரதம் இருப்பது ரொம்ப மகிமை வாய்ந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக நம்ம சொல்கிறது ஆடி, புரட்டாசி, தை அமாவாசைகள் ரொம்ப சிறப்பானதுன்னு குறிப்பிடுவாங்க. அந்த வகையில் சித்திரை மாதம் வருகின்ற அமாவாசையும் ரொம்ப அபூர்வமானது. முன்னோர் வழிபாட்டுக்கு, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணத்தை செய்வதற்கெல்லாம் மிகவும் சிறப்பான திதி அப்படின்னு சொன்னோம்னா இந்த சித்திரை மாதம் வருகின்ற அமாவாசை திதியை சொல்லலாம். அதனால் மறக்காமல் முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறத இந்த நாளில் செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் ரொம்ப ஏற்ற நாள். சர்வ அமாவாசை அப்படிங்கிறனால காலையில் நேரமே குளிச்சுட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சுட்டு ஆற்றங்கரைக்கோ அல்லது தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து விட்டு வீட்டில் படையல் போட்டு சுவாமி கும்பிட்டு விட்டு அதன் பின்பு நம்முடைய என்ன இயல்பான வேலைகளை தொடரலாம். இல்லை தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க படையல் மட்டுமாவது சூரியன் இறங்கு பொழுதிற்கு வருவதற்கு முன்னாடியே கொடுத்துருங்க. அதே போல் காகத்துக்கு தயிர் எள் கலந்த சாப்பாட்டை மறக்காமல் இன்றைய தினத்தில் கொடுங்க, ரொம்ப சிறப்பு. அதுவும் முடியாதவங்க பசுமாட்டிற்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க, அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அது முன்னோர்களுடைய பூரணமான அருளை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு. அருகாமையில் குலதெய்வம் ஆலயங்கள் இருந்தது அப்படின்னா அங்கே போய் வழிபடலாம். அல்லது வீட்டில் குலதெய்வத்தை நினைத்து கொண்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். தியானம் செய்வதற்கு ஏற்ற நாள். ஆலயங்களுக்கு சென்று, மலைகளுக்கு சென்று, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் சென்று அங்கு அமர்ந்து தியானிக்கும் பொழுது இன்றைய நாளில் தியானம் சித்திக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லுவாங்க. தானம் செய்வது இந்த சித்திரை மாத அமாவாசை திதியில தானம் செய்யறது அப்படிங்கிறது சிறப்பு. பொதுவாக அன்னதானம் சொல்லுவாங்க, அதை மறக்காம செய்யலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா குடை தானம், தண்ணீர் தானம், செருப்பு தானம் இதெல்லாம் செய்யறது இந்த மாதத்துல ரொம்ப புண்ணியத்தை உண்டாக்கி தரும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. கடன் அடைப்பதற்கும் ரொம்ப உகந்த திதி அப்படின்னா இதை சொல்லலாம். அதனால் கடன் வாங்கியிருந்தீங்க அது சீக்கிரம் தீரணும்னு நினச்சா கடனில் ஒரு தொகை, அசல் தொகையை இன்றைய தினத்தில் திருப்பி கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அதுலேயும் செவ்வாய் ஓரை பார்த்து திருப்பி கொடுங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக கடன் அடைபட்டு போகும். காவல் தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது முனியப்பசாமி, கருப்பணசாமி, அந்த மாதிரி நம்ம காவல் தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வழிபாடு செய்வது, மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னா இதை சொல்லலாம்.
இப்போ இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கேட்டது கிடைக்க வேண்டும் என்றால் இந்த சோடசக்கலை திதி அப்படிங்கிறது சொல்லுவாங்க, சித்தர்கள் அருளியது. அந்த நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ 28ஆம் தேதி அதிகாலை 1 மணி 2 நிமிடம் வரலும் அமாவாசை திதி இருக்கு இல்லையா, அதுக்கு 300 மணி நேரம் அப்படின்னு சொல்கிறது. 28ஆம் தேதி காலையில் பிறக்கும் போதே 12 மணி 2 நிமிடங்களுக்கு ஆரம்பித்து 28ஆம் தேதி அந்த நள்ளிரவுலேயே வந்து 2 மணி 2 நிமிடம் வரையிலும் இருக்கக்கூடிய அந்த 2 மணி நேரம் சோடசக்கலை திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நமக்கு என்ன வேணுமோ திருமூர்த்தி பகவானிடம் மனதார வேண்டிக் கொள்ளும் பொழுது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ரொம்ப அற்புதமான திதி, ரொம்ப அபூர்வமான திதி. தை, அதே போல் புரட்டாசி, ஆடி போன்ற வரிசையிலே சித்திரை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தவற விடாதீங்க. முன்னோர் வழிபாடு செய்ய, குலதெய்வ வழிபாடு செய்ய, தான தர்மங்கள் செய்ய, தியானம் செய்ய, சித்தர் வழிபாடு செய்ய, கிரிவலம் வர, இது எல்லாத்திற்குமே சிறந்த திதி அப்படின்னா சித்திரை அமாவாசை. மறக்காமல் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இந்த video மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.